ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி கொங்கு ஸ்பெஷல் ஒரு காலிஃப்ளவர் குழம்பு எப்படி வைக்கிறோங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் குருமிளகு. இப்போ சுடுதண்ணியில் போட்டு கொதிக்க வச்சுருக்கிற காலிஃப்ளவர், ஒரு மூடி தேங்காய் எடுத்திருக்கேன், பெரிய மூடி தேங்காய், ஒரு மூணு தக்காளி, நாலு பெரிய வெங்காயம், தேவைக்கேற்ப காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கோம். இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறீங்கன்னா, ஒரு வாணலி வச்சு ஸ்லிம்மில் வச்சு லைட்டாக சூடு பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா சோம்பு, ஜீரகம், குருமிளகு இது மூணையும் பார்த்திங்கன்னா எண்ணெய் விடாமல் ட்ரை ட்ரையாகவே ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதை மட்டும் நம்ம ட்ரையாக ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஸ்லிம்மில் வச்சு பண்ணிக்கோங்க. கருகாமல், நல்லா கருகாமல் பண்ணிக்கோங்க. நல்லா இது டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த அதுக்காக தான் நம்ம ஃப்ரை பண்ணி அரைக்கிறோம் எல்லாத்தையுமே. இப்போ ஃப்ரை பண்ண தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கிங்க. ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்திட்டு அடுத்து இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்திங்கன்னா, வரமிளகா வரமிளகா ஒரு ஆறு வளமாக எடுத்திருக்கேன். எங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோம். நீங்கள் வேணும்னா தேவையானா எக்ஸ்ட்ரா பண்ணிக்கலாம். அடுத்து மல்லித்தூள் ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டு நல்லா வறுத்துக்குங்க. பார்த்திங்கன்னா நல்லா கருக விடாமல் வருங்க எல்லாமே. இதையும் தனியாக வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். எல்லாமே ஸ்லிம்லேயே வச்சு போயிடணுங்க ஃப்ரெண்ட்ஸ், கருகிரும். இப்போ இது தனியாக வறுத்து எடுத்து வச்சுருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு என்ன பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம் ஒரு நாலு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அதையே நம்ம இப்போ போட்டு நல்லா ரொம்ப டீப் ஃப்ரை பண்ண வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ், சும்மா ஒரு கண்ணாடி பதம் வந்தாலே போதும். இப்போ அது கூட கொஞ்சம் மஞ்சள் சேர்த்துருக்கேன். மஞ்சள் சேர்த்தி கொஞ்சம் ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா இப்போ ஒரு கண்ணாடி பதம் வந்துருச்சு. ஏன்னா இப்போ நம்ம அறுத்து இது வறுத்து அரைக்க போகிறோம், அதனால் இதுக்கு ஒரு கண்ணாடி பதம் வந்தால் போதும். அது கூட நான் இப்போ துருகுன தேங்காயை சேர்த்திக்கிறேன். இப்போ தேங்காயெல்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தர் அப்படியே அரைப்பாங்க. நம்ம இந்த வறுத்து அரைக்கும்போது பார்த்திங்கன்னா டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் நல்லா சூப்பராக இருக்கும், நல்லா ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம எல்லாத்தையுமே வறுத்து அரைக்கிறோம். தேங்காயெல்லாம் எப்போவுமே வறுத்து அரைச்சிங்கன்னா அதோடய ருசியே வேறு மாதிரி இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா வறுத்ததை தனியாக எடுத்து வச்சுருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே போட்டு நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி ஒரு பேஸ்ட் மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து நம்ம தாளிப்பு போட்டு அதில் கலந்து நம்ம கொதிக்க வைக்க போகிறோம். இதை நம்ம அடுத்து பண்ண போகிறது. இப்போ பார்த்திங்கன்னா தாளிப்புக்கு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் போட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பட்டை சேர்த்துருக்கேன். பட்டை சேர்த்து கொஞ்சம் வணக்கிக்கலாம். அது இப்போ இந்த தாளிப்புக்கு பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை ஒரு கொத்து இதை போட்டிருக்கோம். இதை போட்டு நல்லா ஒரு பொன்னிறமாகவே வறுத்துக்கோங்க. பொன்னிறமாக வறுத்து இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஓரளவுக்கு ஃப்ரை ஆகிட்டே வருது. அது கூட இப்போ நம்ம ஒரு மூணு தக்காளி எடுத்துருந்தோம்ல, அந்த தக்காளியை நம்ம இது கூட சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம்.
நல்லா வணக்கிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த குழம்பு பார்த்திங்கன்னா எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலான்னா சப்பாத்தி, இட்லி, தோசை இது மாதிரி எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். சாப்பாட்டுக்கும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். உப்பு போட்டுக்கோங்க கொஞ்சம். உப்பு போட்டு தக்காளி வேகறதுக்கு நான் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். உப்பு போட்டிங்கன்னா கொஞ்சம் தக்காளி சீக்கிரம் வெந்துடும். தக்காளி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வணக்கிட்டு அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம சுடுதண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருக்கிற இந்த காலிஃப்ளவர், இந்த காலிஃப்ளவர் பார்த்திங்கன்னா வேகறதுக்கு ஒரு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்தி கொஞ்சம் வேக வச்சுக்கோங்க. நம்ம ஹைலேயே வச்சு வேக வச்சுக்கோங்க காலிஃப்ளவரை. நல்லா அந்த மசாலாலாம் பிடிச்சி நல்லா வெந்து வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் பார்த்திங்கன்னா இது காலையிலுக்கு செஞ்சோம்னா மதியம் சாப்பாட்டுக்கு, காலையில் டிஃபனுக்கு எல்லாத்துக்குமே வரும். இதுக்கு சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும், டிஃபனுக்கும் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா தனியாக அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, நம்ம வறுத்து எடுத்து வச்சது அதையும் நம்ம உள்ளே போட்டு நல்லா கலக்கிக்கலாம். இப்போ தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு, காலிஃப்ளவரும் நல்லா வெந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த தாளிப்பு அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை எடுத்து நல்லா கலக்கிக்கோங்க. நான் இப்போ கொஞ்சம் தண்ணி மாதிரி வைக்க போகிறேன். அதுக்கு நம்ம தண்ணி உங்களுக்கு கெட்டியாக வேணும்னா கெட்டியாக வச்சுக்கோங்க, இல்லை தண்ணி மாதிரி வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தாளிப்புக்கு லைட்டாக விட்டு உப்பு போட்டிருந்தோம். இப்போ தேவைக்கேற்ப நீங்கள் இந்த ஸ்டேஜ்லேயே உப்பு பார்த்துக்கோங்க. நல்லா கொதித்து வர்றதுக்கு முன்னாடி உப்பெல்லாம் போட்டு நல்லா கலக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கொதித்து வர ஸ்டேஜ் ஆயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ நம்ம Hari Kongu Samayalல இன்றைக்கி சூப்பரான காலிஃப்ளவர் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. எல்லோரும் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friends. Hari Kongu சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.